கொல்லப்பட்டு பேச வந்திருக்காரு, ஒரு அத்தர் வியாபாரிகிட்ட பேச வந்திருக்காரு. சரி, உங்கள் வியாபாரத்தை ஆரம்பிங்க. பக்கத்தில் வாப்பா, நீ அங்கே ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் போனால் ஏதாவது விளங்குமா? பொட்டி நில்லுங்க. நீ பாரு போட்டுக்கிட்டே இரு. நீ அத்தர் வியாபாரி அப்படி இல்லை. அப்படிதான். இந்த ஸ்மெல் எப்படி இருக்குது, அந்த ஸ்மெல் எப்படி இருக்குது, நான் கேட்கும்போது பதில் சொன்னால் போதும். அவர் ஸ்மெல் மட்டும் பார்த்துக்குங்க. அவர் ஊதுறதுல என்ன இருக்குன்ட்டு கொஞ்சம் யோசிச்சு வச்சுக்கிறணும். சரி, இப்போ பார்த்துக்கிட்டீங்களா? நீங்கள் இந்த பக்கம் போங்க, நீங்கள் இந்த பக்கம். அவருக்கு அதே மாதிரி. கண்ணில் தீ பற்றாம இந்த நிகழ்ச்சிக்கு போய் கண்டு போயிட்டு கூடாது. எல்லாம் காப்பாற்றணும். கண் திறந்தது, இந்த நிகழ்ச்சி போய் கண் திறந்தது. சரி, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், ரைட். இப்போ ரெண்டு பேர்கிட்டயும் ஒரு பேட்டி, சின்ன பேட்டி தான். வாங்க. இப்போ ரெண்டு இடத்துக்கு போனீங்க, அப்படிதானே? நீங்கள் முதல்ல அங்கே போனீங்கல்ல, அது உங்களுக்கு என்ன, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது? அதனால உள்ள நன்மை என்ன, அல்ல அதில் உள்ள தீமை என்ன? இதனால உள்ள நன்மை என்ன, இதில் உள்ள தீமை, எதில் நன்மை இருக்குது, எதில் தீமை இருக்குது?
அதில் நன்மை இருக்குது.
என்ன நன்மை, என்னெல்லாம் இருக்குது? சும்மா ஒரு நீங்க பார்த்த வரைக்கும் சொல்லுங்க. நீங்க போயிட்டு வந்துட்டீங்க, எதுவும் வாங்கலை, அப்படிதானே? எதுவும் வாங்கலை, பார்க்குறீங்க.
ஸ்மெல்
ஆனால் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு?
ஒரு மகிழ்ச்சி கிடச்சிருக்கு.
மகிழ்ச்சி. உங்களுக்கு எப்படி உடையில ஒரு ஸ்மெல், நல்ல ஸ்மெல் கிடைச்சிருக்கு, அப்படிதானே?
ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல் கிடச்சிருக்கு.
இங்கே என்ன கிடைக்கிறது?
இங்கே அப்படி எதுவும் கிடைக்கல.
என்ன ஸ்மெல் வருது? நல்ல ஸ்மெல் வருதா? சரி, கெட்ட ஸ்மெல். நல்லா நல்லா சொல்லுங்க.
கெட்ட ஸ்மெல் தான் வருது.
வேற உங்களுக்கு என்ன பயம் வருது? மூஞ்சிலையோ அல்லது?
ட்ரெஸ்ஸுலேயோ.
சரி, நீங்க சொல்லுங்க. இதே மாதிரி தான் ரெண்டையும் பார்த்தீங்க, இதையும் பார்த்தீங்க, இதையும் பார்த்தீங்க. பதட்டம்லாம் சும்மா சொல்லுங்க.
அதில் நெருப்பு பற்றுறதுன்னு பயமாக இருந்துச்சு.
நெருப்பு பார்த்து பயம், அல்லது அந்த ஸ்மெல் வந்து கெட்ட ஸ்மெல் உங்க மேலே ஒட்டிக்கும். இதுல நல்ல ஸ்மெல்.
நல்ல ஸ்மெல்லு.
எதுல இருக்கணும் போல தோணுது? இது எதுல இருக்கணும் போல தோணுது? இங்கேயா அங்கேயா? இதுலையா?
இல்லை, அதில் தான்.
அதில் தான் மறந்துட்டீங்க. அதுல இருக்கணும் போல தோணுது. சரிதானே? அதில் தான் இருக்கணும் போல தோணுது. இதுதான் உங்களுக்கு இன்னைக்குள்ள பாடம். நீங்க உட்காருங்க, நீங்க போயிருங்க. இதுக்கு வேலை அவ்வளோதான். இதை எடுத்துருங்க.
தம்பி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு அனுப்பப்பட்ட இறுதி தூதர், அப்படிதானே? அந்த இறுதி தூதர் வந்து நம்முடைய நண்பன் யாராக இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்கா சொல்லி காட்டினதான் ஹதீஸ். இது ஹதீஸ், இது செஞ்சமே, இது ஒரு ஹதீஸ். என்ன சொன்னாங்க? ஒரு அத்தர் வியாபாரி, ஒரு கொல்லப்பட்டறையில் வேலை செய்கிறவர். அத்தர் வியாபாரிகிட்ட நீங்கள் போனால் ஒன்று அந்த அத்தரை பெற்று வரலாம், அல்லது அதனுடைய எதை பெற்று வரலாம்? அந்த நற்வாசனையை பெற்று வரலாம். இது ஒரு இங்க ஒண்ணு நம்ம ஆடையையோ உடலையோ கரித்து விடும், அல்லது அதனுடைய கெட்ட வாசனையை பெற்று வரலாம். அப்படிதானே? அப்படியே இல்லையா? ஆமா இல்லைன்னு சொல்லுங்க. ஆமா. இதை எதுக்கு ஒப்பிட்டு சொன்னாங்கன்னா, நல்ல நண்பனுக்கும் கெட்ட நண்பனுக்கும் உதாரணம். நல்ல நண்பன் போனா அவனுடைய முழு பண்புகளும் உங்ககிட்ட வரும், அல்லது சில நற்பண்புகளையாவது அவன்கிட்ட பெற்றுக்கொள்வீர்கள். கெட்ட நண்பனோடு சேர்ந்தால் அவனுடைய கெட்ட பண்புகள் உங்களுக்குள் வந்துவிடும், உங்களை அழித்து விடும். இப்ப நமக்கு நல்ல நண்பன் யாரு, கெட்ட நண்பன் யாரு? உங்களுடைய நண்பர்கள் யாரா இருக்கிறாங்க? நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க, இவெல்லாம் உங்க நண்பனான்னு பாத்துங்க. மச்சான் சினிமா போலாம் வாடா, இல்ல நான் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே வாங்க. நல்ல படம் போட்டிருக்கான் பாரு செல்லுல, ஒரு மோசமான ஆபாசமான காட்சி நல்லா இருக்கு பாரு, எப்படி இருக்கா தெரியுமா, நல்லா இருக்கா, போகுமா கொஞ்சம் கையை மடக்கிறதுக்கு போகுமா, கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் வாங்கி வச்சிருக்கேன் ஃபாரின் சரக்கு, யாருக்கும் கிடைக்க, நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான். இப்படி எல்லாம் கூப்பிடுறானே, இவன் நல்ல நண்பனா கெட்ட நண்பனா? சரி, நீங்க எதுவுமே செய்யலாம், அவனோட பழகிட்டு இருக்கீங்க. இந்த பாடம் உங்களுக்கு என்ன உணர்த்துது? நீங்க எதுவுமே செய்யல, ஆனா அவனோட பழகிட்டு இருக்கீங்க, அவன்கிட்ட கெட்ட பழக்கங்கள் இருக்கு. இப்ப என்ன நடக்கும்? அவனுடைய பழக்கம் நமக்கு வந்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் சொல்லல. இந்த இடத்துல நல்லோரோடு நீங்கள் சேர்ந்தால் அவருடைய நற்பண்புகள் உங்களிடம் வந்துவிடும். இப்ப நீங்க முடிவு பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி நண்பர்கள் ஃபிக்ஸ் ஆகியிருக்காங்க. யாரை நீங்கள் நண்பனாக எடுத்துக்கொள்வது? அல்லாஹ் வந்து குர்ஆன்லயே சொல்லிட்டான், இணை வைப்பவர்களை நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். யார் நண்பராக கூடாதான்? நண்பன்ல உற்ற நண்பனாக்க கூடாதான். உற்ற நண்பன், டியர் ஃப்ரெண்டாக்காதே. ஷிர்கு செய்கிறவனை, இணை வைக்கிறவனை, அல்லாவை தவிர மற்றதை வணங்கக்கூடிய, வணங்கு படைப்புகளை வணங்கக்கூடியவர்களோடு நீ நட்பு வைக்காதேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். இரண்டாவது நண்பன் யாராக இருக்கணும் தெரியுமா? உன்னை கிரிட்டிசிசம் பண்ணக்கூடியவனாக இருக்க வேண்டும். உன்னை வந்து விமர்சனம் பண்ணணுமா? என்ன விமர்சனம்? உன்னை தப்பான செயல்கள் செய்யும் பொழுது உன்னை என்ன செய்யணும்? தடுக்கக்கூடியவனா இருக்கணும். ஒன்று அடிச்சு கூட தடுக்கணுமா? அடிக்கிற திறமை இருந்தது.